அந்த காலங்களில் முஸ்லீம் வாழக்கூடிய பகுதிகளில் நம்ம பள்ளிவாசல்கள் இருந்த போதிலும் கூட தனிப்பள்ளிகள் உண்டாக்கப்பட்டது தௌஹீத் பெயரில். அந்த உண்டாக்கப்பட்ட பள்ளிகளுக்கு நம்ம என்ன காரணம் சொன்னோம்னா, அவங்க சரியில்லை, மார்க்கத்துக்கு முரணாக நிறைய காரியங்கள் பண்ணுறாங்க, அதனால நம்ம வந்து சரியான முறையில் பின்பற்றுவதற்காக தனி பள்ளிகள் அப்படின்னு நம்ம கொண்டு வந்தோம். ஆனால் இன்றைக்கி நிறைய தௌஹீத் பள்ளிகள் பெருகி போச்சு. அப்படி இருக்கக்கூடிய மத்தியில் சில இடங்களில் நம்மளும் சில இருக்கக்கூடிய பகுதிகளில் உண்டாக்குறோம். உண்டாக்கும் போது அவங்க என்ன கேள்வி வைக்கிறாங்கன்னா, ஏற்கனவே தான் தௌஹீத் பள்ளி இருக்குதே, அப்போ ஏன் இதை நீங்கள் உண்டாக்குறீங்க? அப்போ முஸ்லீம்களுக்கு மத்தியில் நீங்கள் பிரிவினை, கொள்கைவாதிகளுக்கு மத்தியில் பிரிவினை உண்டாக்குறீங்களா? அங்கே தௌஹீத் பள்ளி இருக்குது, அதோட பள்ளி உருவாக்க தேவையில்லை, அப்போ நீங்கள் பிரிவினை உண்டாக்கத்தான் இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு நம்ம மேலே குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. புது பள்ளிகள் கட்டும்போது கூட இந்த கேள்விகள் வருது. ஆல்ரெடி அங்கே பள்ளி இருக்கும்போது நீங்கள் ஏன் இவ்வளோ பொருள் செலவு பண்ணி அங்கே இடம் வாங்கி பள்ளி கட்டுறீங்க அப்படின்றத கேள்வியை வைக்கிறாங்க. அப்படி நம்ம கட்டலாமா கூடாதா? புது பள்ளிகள் அமைக்கலாமா கூடாதா? பள்ளி இருக்கக்கூடிய பகுதியில், தௌஹீத் பள்ளி இருக்கக்கூடிய பகுதியில்.
இந்த பள்ளிவாசல் கட்டுறது அப்படிங்கிறது நம்ம ஏன் கட்டுறோம்? வணக்க வழிபாட்டுக்காக, அல்லாஹ்வை வணங்குறதுக்காக, எல்லாரும் பொதுவாக புரிஞ்சுக்கிட்ட ஒரு விஷயம். ஆனால் இப்போ நாம அங்கங்கே சில பள்ளிவாசல்களை உருவாக்கும் பொழுது இந்த விமர்சனத்தை வைக்கிறாங்க. நீங்கள் சமுதாயத்தை பிரிக்கிறீங்க, சமுதாயத்தில் குழப்பத்தை உண்டாக்குறீங்க, ஒத்துமையா இருக்கிற மக்களை பிளவுபடுத்துகிற வகையில் உங்களுடைய பள்ளி கட்டுமானங்கள் இருக்கிறது அப்படின்னு. இந்த குற்றச்சாட்டை யார் வைக்கிறாங்கிறது ரொம்ப தெளிவு. சுன்ன ஜமாத் மக்கள்லாம் இப்பெல்லாம் வைக்கல, அவங்களாம் அதையெல்லாம் கடந்து வந்துட்டாங்க. இப்போ அந்த அந்த குற்றச்சாட்டை யார் வச்சுக்கிட்டு இருக்கான்னு கேட்டா, ஒரு ஊர் பள்ளிவாசல் வேணும், தௌஹீது பேசப்படணும் அப்படின்னு யாரு பேசிக்கிட்டு இருந்தாங்களோ அந்த மக்கள் தான் இப்ப அந்த குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. பள்ளிவாசல் உண்டாக்குறத பத்தி எதிர்கேள்வி கேட்கிறவங்க யாராக இருக்கிறாங்கன்னு பார்த்தா இந்த மக்கள் தான், தௌஹீது பேசுன மக்கள்லாம் இந்த கேள்வியை முன்வைக்கிறாங்க. முதல்ல அவங்களிடத்துல இருக்கிற ஒரு சின்ன முரண்பாட்டை நம்ம புரிஞ்சுக்கணும். எப்படி அப்படின்னு கேட்டா, பள்ளிவாசல் தொழக்கூடாதுன்னு சொன்னாங்க, அதனால தான் நாங்க புதுசா பள்ளி கட்டணும் அன்னைக்கு. இன்னைக்கு தான் நீங்க தொழுகிறதுக்கு பள்ளி இருக்குதே, பிறகு ஏன் உண்டாக்குறீங்க என்று கேள்வி கேட்டால் இது பொய். முதல்ல வரலாறு தெரியாத புது பிள்ளைகளை ஏமாத்துறதுக்கு இது பொய் சொல்லக்கூட அப்பட்டமான பச்சை பொய். ஏன்னா இது பள்ளிவாசல் இல்ல, அங்க சிறுக்கு வைக்கிறாங்க, அங்க போய் தொழுதா அது தொழுக கூடாது என்றெல்லாம் சொல்லப்பட்ட வாதம் தௌஹீத் பிரச்சாரத்தினுடைய ஒரு நீண்ட காலத்துக்கு பிறகு வைக்கப்பட்ட வாதம். TNTJ எல்லாம் உருவாக்கப்பட்டு ஒரு 5-6 ஆண்டுகளுக்கு பிறகு, அநேகமா ஒரு 2008, 9, 10 அந்த நெருக்கமான காலகட்டத்துல தான் அது வைக்கப்பட்டிருக்கும். ஆனா அந்த பள்ளி உருவாக்குறதுக்கு அதுக்கு முன்னாடி பள்ளிவாசல்கள் தொழுவதற்கு அனுமதிக்கப்பட்ட காலத்துல, மற்ற பள்ளிவாசல்கள்ல ஏற்றுக்கொள்ளப்பட்ட காலத்திலேயே பள்ளிவாசல் உருவாக்கப்பட்டுருச்சு. இது பள்ளி தான், இந்த பள்ளியில போய் தொழலாம், சுன்னத் ஜமாத் பள்ளியில தொழுவது தப்பு இல்லை. இப்ப பின்னாடியில அது வச்சோம், இது பள்ளியே இல்ல, பள்ளிக்கு போகக்கூடாது, இங்க சிறுக்கு நடக்குது, அப்படியெல்லாம் பின்னாடி வைக்கப்பட்டது. இந்த வாதம் வைக்கிறதுக்கு முன்னாடி அது பள்ளிதான் என்று ஏற்றுக்கொள்ளப்பட்ட காலம் இருந்துச்சுல நம்பிக்கைப்படி, அந்த ஏற்றுக்கொள்ளப்பட்ட காலத்திலேயே தமிழ்நாட்டுல ஏராளமான தௌஹீத் பள்ளிவாசல்கள் பக்கத்துல பள்ளிவாசல்களுக்கு பக்கத்திலே உருவாக்கப்பட்டுச்சு.
நிறைய இடங்கள் தெரியும். இப்ப திருச்சியில பிரபல பழைய பள்ளிவாசல் பூரா லிஸ்ட் எடுங்களேன். நாகர்கோவில்ல இருக்கிற பள்ளிவாசல், திருச்சியில இருக்கிற பள்ளிவாசல், மேலப்பாளையத்துல இருக்கிற பள்ளிவாசல், கடையநல்லூர்ல இருக்கிற பள்ளிவாசல், திருச்சி சிங்காரத்தோப்பு பள்ளிவாசல், கடையநல்லூர் மஸ்ஜித் முபாரக் பள்ளிவாசல், மேலப்பாளையம் மஸ்ஜித் ரஹ்மான் பள்ளிவாசல், இன்னும் பல பள்ளிவாசல்கள். எல்லா பள்ளிவாசலுக்கும் பக்கத்துலயும் பள்ளிவாசல் இருக்கு, இருந்துச்சு. அந்த நிலையில தான் கட்டப்பட்டுச்சு. எல்லா பள்ளிகளும் பக்கத்து பள்ளிகளில் தொழுவதற்கு அனுமதிக்கப்பட்ட காலத்தில் கூட. அப்போ ஃபர்ஸ்ட் இந்த வாதத்தை வைப்பது ஏற்புடைய வாதம் இல்லைங்கிறது முதல்ல விளங்கணும். தாங்களே அந்த வேலையை செஞ்சுட்டு அதெல்லாம் காலம் கடந்து போச்சு, வருஷங்கள் ஓடி போச்சு, இப்ப யாருக்கு அது நினைவு இருக்காது என்கிற அடிப்படையில் புதுசா இதை இப்ப சொன்னா அதெல்லாம் யாருக்கு தெரிய போகுது, 15-20 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த நிகழ்வுகளை பத்தி யார் நினைவுல வச்சிருக்க போறா என்கிற கோணத்தில் சொல்லப்பட்டால் அவர்கள் இதுல பொய் சொல்றாங்க. ஒண்ணு. ரெண்டாவது, பள்ளிவாசல் கட்டப்படுவது வெறுமனே தொழுகிறதுக்கு இல்லை, தொழுகைக்காக மட்டும் இல்லை. ஹையால சலா, ஏன்னா பள்ளிவாசல்ல இருந்து விடுக்கப்படுகிற அழைப்புல அல்லாஹ் எப்படி அழைக்க சொல்றாங்கன்னா, ஹையால சலா தொழுகைக்கு வா, ஹையால ஃபலா வெற்றிக்கு வான்னு கூப்பிட சொல்றோம். வெற்றிக்கும் சேர்த்து தான் பள்ளிவாசல். வெற்றி என்பது வெறும் தொழுகை மட்டுமல்ல, தொழுகையை தாண்டிய ஏராளமான செயல் திட்டங்கள் வெற்றிக்குள்ள இருக்கிறது. அதுக்கு நிறைய வேலைகள் செய்யணும். ஒரு சமூகத்துடைய வெற்றியின் பின்னணியில எக்கச்சக்கமான வேலைகள் இருக்கிறது. ஆளாளுக்கு ஒவ்வொரு வேலைகள் செய்வாங்க. அந்த வேலைகள் நமக்கு அருகில் இருக்கிற பள்ளிவாசல்கள், நீங்கள் சொல்லுகிற தௌஹீது பெயரில் இருக்கிற பள்ளிவாசல்களில் கூட அந்த வெற்றிக்கான வேலைகள் நடைபெறவில்லை. நம்ம பார்வையில் நடக்கல. இப்ப நாம எதுவெல்லாம் சமூக வெற்றிக்கு வழி கோலும் அல்லது ஒரு தனி மனித வெற்றிக்கு வழிகோலும் நம்ம எதையெல்லாம் சொல்றோமோ அப்படிப்பட்ட பல வேலைகளை அவங்க செய்யாம எது தோல்விக்கு வழிகோலுமோ அதை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. வெறுமனே தொழுகைக்கு மட்டும்தான் பள்ளிவாசல்லாம் அப்ஜெக்ஷனே இல்லை. எல்லா பள்ளிவாசலையும் இப்ப நம்ம தொழுதுகிட்டு தான் இருக்கிறோம். நாங்க போற இடத்துல வர்ற இடத்துல எல்லா பள்ளிக்கும் போறோம். நீங்க எந்த பள்ளிக்கு போக கூடாதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்களோ அந்த பள்ளி கூட இப்ப நம்ம போய்கிட்டு இருக்கோம். நீங்க எந்த பள்ளியெல்லாம் சிறுக்கு வைக்கிற பள்ளி அப்படின்னு சொல்லி நீங்க பாதி பள்ளியை புறக்கணிக்கிறீங்க. அப்படி கூட புறக்கணிக்க கூடாது. அல்லாஹ்வுடைய பள்ளி எல்லாம் அல்லாஹ்வுடைய பள்ளி தான். ஒரு காலத்திலே அல்லாஹ்வுடைய உரிமை பள்ளிவாசல்ல இருந்து போகவே போகாதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். எல்லா பள்ளிக்கும் போ, எங்க வேணாலும் தொழுதுக்க, பள்ளிக்கு பிரச்சனையே இல்லை. தொழுகைக்கு மட்டும் என்று இருந்தால் நாங்க தொழுகைக்கு மட்டுமாக பள்ளிவாசலை பார்க்கல, ஹையாலல் ஃபலா வெற்றிக்குமாக சேர்த்து பள்ளிவாசலை பார்க்கணும். வெற்றிக்கு வா, வெற்றிக்கான வேலைகள் நிறைய இருக்கிறது. அந்த மாதிரி வேலைகள் அங்க நடக்கல. உதாரணத்துக்கு ஒரு சொல்றேன், சமூக வெற்றியின் பின்னணியில சமுதாயத்தினுடைய ஒற்றுமை இருக்கிறது, சமுதாயத்தை ஒருத்தர் ஒருத்தர் நேசிக்கிற நேசம் இருக்கிறது, அன்பு இருக்கிறது. இப்ப நீங்க சொல்றீங்க தௌஹீத் பள்ளி, அந்த தௌஹீத் பள்ளி எல்லா பள்ளிகள்லையும் வெறுப்பு விதைக்கப்படுகிறது, அன்பு விதைக்கப்படுகிறது. தௌஹீத் பள்ளி எது காட்டுங்க நீங்க. நான் குறை சொல்றதுக்காக விமர்சிக்கிறதுக்காக அப்படி நான் சொல்லலை. அந்த காலகட்டத்தை எல்லாம் கடந்து வந்துட்டோம். அந்த உணர்ச்சி கொந்தளிப்பான நிலைகளை எல்லாம் கடந்து எல்லாம் சமாதானமான மனநிலைக்கு வந்தாச்சு. இப்ப நான் பேசுறது உணர்ச்சியின் அடிப்படையிலேயோ இயக்க வேறுபாடுகளின் அடிப்படையிலோ நீ பெருசா நான் பெருசா இல்லவே இல்லை. நீங்க அப்படி புரிஞ்சுக்கிட்டாலும் புரியாட்டியும் உண்மை இதுதான். அந்த நோக்கத்துல நான் சொல்லவே இல்லை.
இப்ப அங்க என்ன விதைக்கப்படுகிறது, இங்க என்ன விதைக்கப்படுகிறது? இப்ப நானே ரமலான்ல இருந்து எடுத்துங்க, ரமலான்ல வந்தேன், ரமலானுக்கு பிறகு வந்திருக்கிறேன். ரமலானுக்கு முந்தி கூட நிகழ்ச்சியில இதே மாதிரி கேள்வி பதில் நிகழ்ச்சியில எல்லா நிகழ்ச்சிகள்லையும் ஒரு விஷயம் தவறாமல் இடம்பெறுகிறது. எல்லா நிகழ்ச்சிகளையும் நீங்க தொடர்ந்து கவனிச்சுக்கிட்டே வர்றீங்க. ரமலான்ல கூட கடைசியா நான் இங்கிருந்து கிளம்பும் போது லாஸ்ட் நாள் லாஸ்ட் கடைசி உரை முடிந்ததற்கு பிறகு ஒரு 10-15 நிமிடம் தனியாக ஒரு உரை நிகழ்த்திட்டு போனோம். ஒரு கூட்டு ஒரு சிற்றுரை ஒண்ணு. உங்களை பல பேருக்கு நினைவு இருக்கும், யோசிச்சு பாருங்க, நினைவு இருக்குங்களா? அது எல்லாம் ஒரே பேட்டர்ன். என்னது? நம்ம எல்லா சகோதரர்கள் இயக்க ரீதியா வேறுபட்டிருக்கலாம், மசாயில்கள்ல வேறுபட்டிருக்கலாம், கொள்கை ரீதியா வேறுபாடு இருக்கலாம். எல்லாம் அல்லாஹ் ரசூலை நம்புகிற மக்கள். நமக்கு இடையில பிரிவினைகள் தேவையில்லை. ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்பு செலுத்தணும், அன்பை விதைக்கணும், ஒருத்தருக்கு ஒருத்தர் சலாம் சொல்லணும், சலாமுக்கு பதிலளிக்கணும், ஒருத்தருடைய ஜனாசாவில பங்கெடுக்கணும், சகோதரத்துவத்தை மேம்படுத்தணும். இஸ்லாம் அதைத்தான் வலியுறுத்துகிறது. ஆனா நாம நம்மையும் அறியாம இயக்க ரீதியாக பிளவுபட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் வெறுப்பை வளர்த்துக்கிட்டே இருக்கோம். அங்க போகாத, இங்க போகாத, அவன் கூட சேராத, இவன் கூட சேராத, அவனுடைய நிகழ்வுகள்ல பங்கேற்காத, அவன் பயான்ல போய் உட்காராத, நேர் உள்டாவ நம்ம பேசிட்டு இருக்கோம். எல்லா பக்கமும் போ, எல்லாரும் பேச்சையும் கேளு. இந்த செய்தியை சொல்வதற்கு இயக்க ரீதியாக தமிழகத்தில மார்க்க பிரச்சாரம் செய்யக்கூடிய எந்த இஸ்லாமிய அமைப்பு எல்லா கூட்டத்துக்கும் போ, எல்லார் பேச்சையும் கேளு, எல்லாரோடும் இணைந்திரு, எல்லாவற்றிலும் இருக்கிற நல்லதை பிரித்தெடுத்து செயல்படுத்து என்பதை இயக்க பிரச்சாரமாக முன்வைக்கிற ஒரு அமைப்பு தமிழகத்துல நீங்க காட்டுங்க. ஒரு அமைப்பு. நான் வந்து நம்ம பரிசுத்தம்ன்ற நல்ல நீங்க மனசுல வச்சுக்கணும். தூய்மைவாதம் பேசுறதுக்காண்டி நான் இதை சொல்லவே இல்லை. கலை யதார்த்தத்தை புரிஞ்சுக்கிறதுக்காண்டி நான் பேசுறேன். அல்லாஹ் காப்பாற்றணும். தூய்மைவாதம் தான் நம்மளை அழிச்சது அப்படிங்கிறது எனக்கு மாற்று கருத்தே இல்லை. கடந்த காலத்துல நமக்கு ஏற்பட்ட அழிவு எதனால் ஏற்பட்டுச்சு தெரியுமா? நாங்களாம் ரொம்ப பெர்ஃபெக்ட், எங்களை மாதிரி எவனும் கிடையாது, நாங்க தான் யோக்கியன், பணமா நெருப்பா இருப்போம், பொம்பளை விவகாரமா நெருப்பா இருப்போம், அப்படியெல்லாம் எதுல எதெல்லாம் நெருப்பா இருப்போம்னு இருந்தோமோ அதெல்லாம் பருப்பா போய் ஒண்ணும் இல்லாம. அதனால தூய்மைவாதம் ரொம்ப ஆபத்தானதுங்கிற புரிதலோடு சொல்றேன். ஃபலா துஸக்கு அன்ஃபுஸக்கும், உங்களை நீங்களே தூய்மைப்படுத்திக்காதீங்க. ஹுவ ஆலமு பிமனித்தகா, உங்களை இறைவன் அஞ்சுறவன் யாருங்கிறது அவனுக்கு தான் நல்லா தெரியும். உங்க அம்மாவுடைய வயிற்றுல இருந்து நீ வந்ததுல இருந்து அவனுக்கு நல்லா சொல்றான், அவனுக்கு தான் தெரியும் எல்லாம். உன்னை என்ன பலம் இருக்குது, என்ன பலவீனம் இருக்கு எல்லாம் தெரியும். உன்னை தேவையில்லாம நீ தூய்மைப்படுத்திக்காத. அந்த புரிதலோடு சொல்லுகிறேன். இந்த வாதத்தை இதை பிரச்சாரமாக அன்பு செலுத்துவதை, ஒன்றிணைவதை, அனைவருடைய கருத்துக்களையும் கேட்பதை, அனைத்தையும் கேட்டு அதில் சரியானதை நீங்கள் பின்பற்றுங்கள் என்பதை ஒரு இயக்கமாக இருந்து கொண்டு மார்க்கம் சொல்லுகிற செய்திகளில் இரண்டு நிலைப்பாடுகள் வந்தால் இரண்டையும் இருவேறுபட்ட கோணத்தில் பின்பற்றி கொண்டே ஒரே இயக்கத்தில் பயணிக்க முடியும் என்பதை நீங்க காட்டுங்களேன். எந்த யாரு இப்ப நம்மள பெரிய குற்றவாளிக்குள்ள நம்மளை நிப்பாட்டி வச்சிருக்காங்களோ அவங்களிடத்துல ஒரு மசாயில் விவகாரத்துல ரெண்டு கருத்துக்கு வாய்ப்பு உண்டா? அவ்வளவுதான், முடிஞ்சு வீட்டுக்கு போயிடணும், வாயை திறக்க கூடாது. அப்படியே உனக்கு ரெண்டு கருத்து இருந்தா வெளியே பேசக்கூடாது.
உன்னை கேள்வி கேட்டா வெளியே சொல்லக்கூடாது. ஜமாத்து நிலைப்பாடு எதுவும் அதை தான் பேசணும். ஆனா இங்க என்ன வச்சிருக்கோம்? என் நிலைப்பாடு ஒண்ணு, உட்கார்ந்துருக்க உங்க நிலைப்பாடு வேற ஒண்ணு. நீங்களும் இந்த ஜமாத்து, நானும் இந்த ஜமாத்து. உனக்கு தெரிஞ்சதை உன் வட்டத்துல நீ சொல்லு, எனக்கு தெரிஞ்சது நான் என் வட்டத்துல நான் சொல்லுவேன். உனக்கு அந்த ரைட்ஸை நான் கொடுக்குறேன், எனக்கு இந்த ரைட்ஸை நீ கொடு. இந்த அக்ரிமெண்ட்ல எந்த ஜமாத்து இருக்கு சொல்லுங்க. இந்த குர்பானி விவகாரம் வந்துச்சு, நம்ம முடிவு அறிவிச்சோம். மத்தவங்க சொல்ற மாதிரி கடைசியில ஒரு நீண்ட நாட்களுக்கு பிறகு அதிக காலம் எடுத்துக்கொண்டோம். ஆனா ஒரு நாள் தான் குர்பானி கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு நிலை தான் சரியானதுங்கிற முடிவுக்கு வந்தோம். அதுக்கு முன்னாடி இங்க சென்னையில, சென்னை மாவட்டத்துல என்ன அறிவிப்பு வெளியிடப்பட்டுச்சு? நாம இந்த முடிவுக்கு தலைமை சார்பில் அந்த முடிவுக்கு வரல. 4 நாள் கொடுக்கலாம்னு முடிவுல இருக்கிறோம். ஒரு நாள் தான் கொடுக்கணும் ஒரு முடிவுல மாவட்டம் வந்துட்டாங்க. அவங்க அறிவிப்பு வெளியிடுறாங்க, ஒரு நாள் தான் கொடுக்கணும், மாத்தி செஞ்சா தப்பு. தலைமையில இருந்து நாங்க அறிவிப்பு வெளியிடுறோம், 4 நாள் கொடுக்கலாம், மாத்தி செஞ்சா தப்பு இல்லை. ரெண்டும் போச்சு, ரெண்டு அறிவிப்பும் போச்சு. எங்கேயாவது நீங்க காட்டுங்களே. நீங்க நாங்க அதுல ஈகோலாம் விஷயமே இல்லை. அல்லாஹ்வுடைய மார்க்கம் ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியா தான் கேள்வி. மறுமையில ஜமாத்தாலாம் கேள்வி, ஜமாத்தெல்லாம் உலகத்துல மறுமையில எல்லாம் ஃபர்தாதான், தனித்தனியா தான். அவன் அவன் செஞ்சதுக்கு அவன் அவன் கூலி. அவன் அல்லாட்ட கேட்கும்போது நீ தான் ஆன்சர் பண்ண போற. உனக்கு இதுதான் சரின்னு படிச்சு நான் தைரியமா சொல்லு, தப்பே இல்லை. நான் அந்த ரைட்ஸ் உனக்கு கொடுத்துறேன். என் ஜமாத்துல எங்களுடைய அமைப்புல ரெண்டு கருத்துக்கு இடம் உண்டு. ஏன்னா ரெண்டு கருத்துக்கு இடம் எதில் இருக்கிறதோ அதுலதான் ரெண்டு கருத்துல இருக்கிறோம். அல்லாஹ் உண்டா இல்லையாங்கிறதுல ரெண்டு கருத்து, ரசூல்லா பின்பற்றலாமா கூட அதுலயா ரெண்டு கருத்து, ஆக்கிரத்தை நம்புறதுலயா ரெண்டு கருத்து, மசாயில்கள்ல சிந்திச்சு முடிவெடுக்கிற விவகாரங்கள்ல ரெண்டு கருத்து. ரெண்டு கருத்து வருவதற்கு வாய்ப்புள்ள இடத்துல ரெண்டு கருத்து வந்தா ஏத்துக்கிட்டு போக வேண்டியதானே. இதுதானே மார்க்க நிலைப்பாடு, இதுதானே வெற்றிக்கான வழி, இதுதானே மறுமை வெற்றியை உங்களுக்கு தரும். நீங்க அந்த வாசலை எல்லாரும் அடைச்சு வச்சுக்கிட்டு இருக்கீங்க, அதை திறந்து வச்சிருக்க ஆட்களா நாங்க உங்களுக்கு தெரியலையா? இதை யாரு சொல்றது? இதை சொல்றது எங்களுக்கு ஒரு களம் வேணும் தானே. அல்லது நீங்க எங்களுக்கு கொடுங்க, பரவாயில்லப்பா, நீ வந்து உன் கருத்தை சொல்லு, நான் ஒத்த கருத்து தான் நான் சொல்லுவேன், ரெண்டு கருத்து தான் உன் கருத்தா அதை நீ சொல்லு அப்படின்னு எங்களுக்கு நீங்க வாய்ப்பு கொடுங்க, நாங்க பள்ளிவாசல் மூடிடுறோம். இந்த சுமையை தூக்கி சுமக்கணும்னு ஒரு கட்டாயமும் இல்லை. சுமை உண்மையில் சொல்ல போனா இது சுமை. இதை நிர்வாகம் பண்ணணும், இதுக்கு கரண்ட் பில் கட்டணும், இதை தூய்மைப்படுத்தணும், இதனுடைய ஊழியர்களுக்கு சம்பளம் கொடுக்கணும். சிரமம் தான், கஷ்டம் தான். இன்னும் சொல்ல போனா இயக்க ரீதியா பலப்படுத்தி ஒரு பெரிய பெல்ட்டை பின்னாடி உண்டாக்கணும்னு நோக்கம் இருந்தா கூட சிரமத்தை தாங்கிக்கிட்டு உழைப்பா. அப்படியும் இல்லை. இங்க நாங்க இயக்க வேலையை செய்யல. இயக்கத்தை வளர்க்கறதுக்கு என்னென்னலாம் வேலை உண்டோ அதெல்லாம் தெரியும். எதை எதை இதெல்லாம் செஞ்சா அடுத்து ஒரு 10-50 கிளையை போட்டு மக்களை பெருக்க முடியும், ஒரு மாநாட்டுல பெரிய லட்சத்தை கூட்ட முடியும்னு ரூட் எங்களுக்கு தெரியும். ஆனா செய்யல நாங்க. ஒரு கட்டத்துல அது பீக்கில போச்சு. எப்போ எப்படி போச்சு தெரியுமா? ஆர்ப்பாட்டம். ஆர்ப்பாட்ட காலத்துல அனல் பறக்கும், அடி செவுள்ள அடிக்கிற மாதிரி வார்த்தைகள், கூட்டம் கூட்டமா இயக்கம், கிளைகள்.
ஏன்னா வெண்டைக்காயும் சுண்டைக்காயும் திங்கிற உனக்கே இம்மா கொழுப்புனா மாட்டுக்கறியை வகுந்தெடுத்து உள்ள அனுப்புற எங்களுக்கு எப்படி இருக்கும்? கேட்ட உடனே கீழே இருக்கிறவங்க அப்படியே பரவசத்துல, நம்ம ஆளு என்னமா பொழந்து கட்டுறாரியா. அது மாதிரி ஒரு லிஸ்ட் வச்சிருக்கீல்ல, அந்த வேலையை செஞ்சமா வேணாம். அந்த உணர்ச்சியை தூண்டி விடுற பஞ்சாயத்து அதான் ஓரம் கட்டு வை. அறிவை தூண்டு, சிந்தனையை தூண்டு, அமைதியை தூண்டு, சக்கீனத்தை தூண்டு, உணர்ச்சியை தூண்டாத. உணர்ச்சியை தூண்டுனா கூட்டம் சேரும், தெரியும் எங்களுக்கு. உணர்ச்சியை தூண்டுனா கூட்டம் சேரும், அறிவை தூண்டுனா கூட்டம் சேராது. சிந்திக்கிறவனும் அறிவாளி மட்டும்தான் சேரும். ஏன்னா உணர்ச்சி வசப்படுறவன் உலகம் முழுக்க நினைஞ்சிருக்கான், ஊர் முழுக்க நினைஞ்சிருக்கான். உடனே வருவான், பாய் நம்ம ஊர்ல ஒரு கிளையை போட்டுருவோம், ஒரு மர்க்கஸ், அது பிரச்சனை இல்லையா, என்ன வந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு வருவான். அந்த மாதிரி ஆளை கூட்டிக்கிட்டு உட்கார்ந்து மீண்டும் ஒரு கூடாரம் 15 வருஷத்துல அப்படியே கிராஃப் மேல ஏறி கீழே இறங்கிடும். எங்களுக்கு அது தேவையில்லைப்பா. எனக்கு தெரிஞ்ச வரலாற்றுல இஸ்லாமிய இயக்கத்துல இவ்வளவு வேகமாக வளர்ந்து அவ்வளவு வேகமாக சரிந்ததை பார்க்கவே முடியல. வேற இயக்கங்கள் வளர்ந்த இயக்கங்களும் உண்டு, சரிந்த இயக்கங்களும் உண்டு. எல்லா பிறப்புக்கும் எல்லா இறப்பு என்பது உண்டு, நியதி, மறுக்கல. ஆனா வளர்ச்சியும் நிதானமா இருக்கும், வீழ்ச்சியும் நிதானமா இருக்கும். ஆனா ஒரு 15 வருஷ கேப்ல 2003 2003 2003 2016 13 வருஷம் தான். 17 18ல சட்டை ஒரு பக்கம், கால் சட்டை ஒரு பக்கம், தொப்பி ஒரு பக்கம், ஆளாளு ஒவ்வொரு பக்கம். 15 வருஷம் இடைவெளியில அப்படியே தமிழ்நாட்டுல ஒரு கலக்கு கலக்கிருச்சு. அப்படியே பீக்கில் போய் உட்கார்ந்து எப்படி இருந்துச்சு சிறு கொழிப்பு மாநாடு, எங்கு பார்த்தாலும் மக்கள் திரள், பெரும் சக்தி. 7.5 லட்சம் அன்னைக்கு ஆரம்பிச்சது 7.5. சொல்ல வரதுடைய நோக்கம் என்னன்னு கேட்டா, இந்த மாதிரி உணர்ச்சிகளை தூண்டிவிட்டு வளர்ப்பதற்கு எங்களுக்கு இயலும். ஆனால் நாங்கள் அந்த உணர்ச்சியை தூண்டுகிற பாதையை தேர்வு செய்யல. அறிவை தூண்டுகிற பாதையை, சிந்தனையை தூண்டுகிற பாதையை, அதில் பிழைகள் இருக்கலாம், தவறுகள் இருக்கலாம், அதை நான் மறுக்கல. எங்க ரூட்டு பெர்ஃபெக்ட்னு சொல்ல வரல. பஞ்சாயத்து தப்பா கூட சொல்லியிருப்போம், தப்பான முடிவுகள் அறிவிச்சிருப்போம், அறிவு குறைபாட்டினால் அனுபவ குறைவு நடந்திருக்கும். ஆனாலும் உணர்ச்சியை தூண்டி விட்டு வேற அந்த மாதிரி வேண்டாம். மொத்த ஆர்ப்பாட்டம் எத்தனை? இந்த 5-7 வருஷத்துல பாருங்களேன், மொத்த பொதுக்கூட்டம் எத்தனை, மொத்தமா நடத்துற அரங்க கூட்டம் எத்தனை, மொத்தமா நடத்துற பயிற்சி வகுப்புகள் எத்தனை? பயிற்சி வகுப்புகளுடைய எண்ணிக்கை தான் அதிகம். இந்த மாதிரி உட்கார வச்சு போர்டை போட்டு எழுதி காட்டி கேள்வி கேட்டு பதில் சொல்ல வச்சு மனப்பாடம் பண்ண வச்சு சிந்திக்க வச்சு உனக்கு என்ன புரியுதுன்னு கேட்டு அதான் அதிகம். இந்த 6-7 வருஷம் ரெக்கார்டு எடுத்து பாருங்க. ஆர்ப்பாட்டங்களின் எண்ணிக்கை எவ்வளவு, பொதுக்கூட்ட எண்ணிக்கை எவ்வளவு, வகுப்புகளின் எண்ணிக்கை எவ்வளவு? வகுப்பு தான் அதிகம். எதுக்கு இந்த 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 ரூட்டை கையில் எடுத்தோம்? வகுப்புனாலே தூங்க வைக்கிறதா, கொஞ்சம் போர் அடிக்கும் தான், பரவாயில்லப்பா.
அதுதான் சிந்தனையாளர்களை உருவாக்குது, அதுதான் கல்வியாளர்களை உருவாக்குது, அதுதான் படிப்பாளிகளை உருவாக்குது, அதுதான் ஆன்மீகவாதிகளை உண்டாக்குது. அதனால கொஞ்சம் பேர் தான் அதுல வருவான், பரவாயில்ல, கொஞ்சம் பேர் இருந்தாலும் பிரச்சனை இல்லை. அப்ப இந்த தகவலை சொல்ல, இதை பரிமாற, இதை பிரச்சாரம் பண்ண, இதை ஊக்குவிக்க, இதை பலப்படுத்த எங்களுக்கு வேற களம் இல்லை, ஒரு களத்தை உண்டாக்கிக்கிட்டோம். வெறுமனே பள்ளிவாசல் தொழுகைக்கு மட்டுமாக இருந்தால் எங்களுக்கு வேறு களம் தேவையில்லை. பள்ளிவாசல் என்பது தொழுகையை தாண்டி ஃபலாஹ் என்கிற வெற்றிக்காகவும் இருக்கிற காரணத்தினால் அது குறித்த எல்லா செய்திகளையும் நிலைநாட்ட வேண்டிய களமாக நபிகளார் அப்படித்தான் பயன்படுத்தினாங்க. ரசூல்லா தொழுகைக்கு மட்டும் பள்ளிவாசலை வைக்கல, ரசூல்லா வச்சிருந்த மாதிரி இந்த பள்ளிவாசல் இருக்கணும்னு நினைக்கிறோம். ரசூல்லா தொழுகை முடிஞ்ச உடனே, இப்ப தொழுகை முடிஞ்ச உடனே பள்ளிவாசல் இழுத்து மூடிட்டு போயிடுறாங்களே, பாத்துக்கும் போறவங்க தடுமாறுறான். டெய்லி 5 வக்து தொழ போறவரா கூட இருப்பாரு, அரை மணி நேரம் லேட்டா வந்துட்டா முடிஞ்சு போச்சு. சிட்டிகள் எல்லாம் அவ்வளவுதாங்க, கரெக்டான நேரத்துக்கு வந்துட்டு போகணும். ஆனா அல்லாஹ்வுடைய தூதர் காட்டிய பள்ளி எல்லா நன்மைகளுக்காகவும் நீ பள்ளிவாசலுக்கு வா, உனக்கு உதவி தேவையா பள்ளிவாசலுக்கு வா, பொருளாதாரம் தேவையா பள்ளிவாசலுக்கு வா, குடும்ப பஞ்சாயத்தா பள்ளிவாசலுக்கு வா, அக்கம் பக்கத்துல எவனாவது படையெடுத்து சண்டைக்கு வர்றானா பள்ளிவாசலுக்கு வா. பள்ளிவாசல் உனக்கு எல்லாவற்றுக்கும் அரணாக, பாதுகாப்பாக, உன்னை மேம்படுத்துகிற ஒரு களமாக பள்ளிவாசல் இருக்கும்னு ரசூலுல்லாஹ் காட்டினாங்களே, அப்படி இருக்கணும்னு நாங்க ஆசைப்படுறோம். அந்த மாதிரி நீங்க சொல்லக்கூடிய தௌஹீத்ங்கிற பேர்ல இருந்தாலும் சரி, சுன்னத் ஜமாத் பேர்ல இருந்தாலும் சரி, வேற எந்த பேர்ல இருந்தாலும் அப்படியான விஷயங்களை பார்க்க முடியாத காரணத்தினால நாங்களும் ஒண்ணு உண்டாக்கிக்கிட்டு இந்த வேலைகளை எல்லாம் சேர்த்து செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அதோட சேர்த்து தொழுதுக்கிறோம், அதோட சேர்த்து தொழுகையும் நடத்திக்கிறோம், அவ்வளவுதான். அதுக்காகத்தான் பள்ளிகள் உண்டாக்கப்படுகிறதே தவிர இதே வேலையை செய்வதற்கு இதற்கு அருகிலே பக்கத்துல இதே மாதிரி பேரலா ஒண்ணு இருந்துச்சுன்னா அது என்னைக்கு இருக்குதோ அன்னைக்கு இது இருக்காது, குறிச்சு வச்சுக்கோங்க. இதே வேலையை இதே அடிப்படையில இப்படியே செய்வதற்கு இதுக்கு பக்கத்துல இன்னொன்னு இருக்குமானால் நாங்க இருக்க மாட்டோம், அவங்க இருப்பாங்க. நாங்க அவங்கள பலப்படுத்துவோம், அவங்கள சப்போர்ட் பண்ணுவோம். நீங்க செய்யுங்க, நாங்க பின்னாடி இருக்கிறோம், உங்களுக்கு ஹெல்ப் பண்றோம், உங்களுக்கு ஆதரவு தர்றோம், நாங்க தான் செய்யணும், நாங்க தான் பேசணும், எங்க பேர் தான் போடணும் போஸ்டரில் அப்படி பேரை போட்டு விளம்பரம் அது இல்லை எங்களுக்கு. நீங்க செய்யுங்க, நாங்க பின்னாடி நிக்கிறோம். அதை செய்யலைங்கிறதால நாங்க முன்னாடி வந்து நிக்கிறோம், அவ்வளவுதான். அதுக்காகத்தான் பள்ளிகள். ஓகே, அடுத்து.